74 வயசான ஒரு இந்திய திரை நட்சத்திரம் அல்லது ஒரு தமிழ் சூப்பர் ஸ்டார், எக்ஸ் கண்டக்டர். அவர் வந்து தான் இந்த இப்போதைக்கு இந்த கோலிவுட்டுடைய பாக்ஸ் ஆஃப் ஹிட் படத்தை தந்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதை வந்து ஒரு கேலி செய்யறதுக்கு எதுவும் இல்லைங்க வந்து. இதுதான் பாருங்க வந்து. நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும், ரஜினிகாந்த். ஏன்னா ஒட்டுமொத்த கவனம், தமிழ் சினிமாவுடைய கவனம் ஒட்டுமொத்தமாக கூலி மீது தான் போயிருக்கு. அது காரணம் என்னன்னா, நாம போன வீடியோலேயே பேசியிருந்தோம், அது 1000 கோடி அடிக்கும் 700 கோடி, நீ ஏன் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு. இப்போ ஜனவரி மாதத்திலிருந்து வந்த படங்கள் எத்தனை படம் வந்து பெரிய வசூலை கொடுத்துருக்கு அப்படின்றது வந்து நீங்கள் தேட்டர் ஓனர் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டுக்கலாம். அப்போ எல்லாருடைய கவனம் என்னன்னா, இந்த ஆண்டினுடைய மிக முக்கியமான படம் கூலி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. இப்போ அதை தான் பெரிய ட்ரெண்டிங்காக வந்த ஒரு விஷயமா என்ன மாதிரி இருக்குன்னா, அமீர் கான் ஹிந்தியில் கொடுக்குற அந்த பேட்டி, ஹிந்தியில் ஒவ்வொரு சேனலாக உட்காந்து சித்தாரே ஜமீன் பார் அப்படின்ற ஒரு படம் கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு அந்த படத்தில் நடிச்சிருக்காரு அமீர் கான். அந்த படம் தாண்டி அவர் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஆங்கர் கேட்குறாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய கூலி படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்களாமே, என்ன மாதிரியான கேரக்டர்னு. கண்டிப்பாக நான் நடிச்சிருக்கிறேன். ரொம்ப தயங்கி தயங்கி தான் முதல்ல ஆரம்பத்தில் ஒத்துக்கலாமா வேணாம்னு இருந்தேன். lokesh kanagaraj வந்து என் கேரக்டரை கதையை சொன்னார். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு கேமியோ ரோல் மாதிரின்னு வச்சுக்கலேன். நீங்கள் வந்து அந்த அந்த படம் வந்த பிறகு ஏன் கேரக்டர் அந்த அளவுக்கு பேசப்படும் அப்படின்னு அமீர் கான் பேசுனது பெரிய வைரல் ஆயிடுச்சு. நான் கூட நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். நான் வந்து அநேகமாக நான் தான் முதல்ல சொன்னதாக இருக்குன்னு நினைக்கிறேன். எண்ணூர் துறைமுகம், அப்புறமா பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் எடுக்கப்பட்ட அந்த காட்சி கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் படத்தில் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 20 நிமிஷம் வருது படத்தில். அமீர்கானுடைய அந்த ஒரு அது கேமியோன்னு சொல்ல முடியாது வந்து. அந்த கேரக்டர் படம் முழுக்க ஒரு பேசப்படக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும். எப்படி ரோலக்ஸ் சூர்யாவுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் ரோலக்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதை தாண்டி, ஏன்னா அமீர் கான்லாம் வந்து சினிமாவை கரைச்சி குடித்த ஒரு நபர் வந்து. இந்த சித்தாரே ஜமீன் பர் அந்த படம், அந்த படத்துக்கான ப்ரொமோஷனில் இதையும் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அடுத்த வருடம் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் lokesh kanagaraj கூட சேர்ந்து இந்தியில் ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு. இங்கே எங்கன்னா ரஜினிகாந்த், lokesh kanagaraj. lokesh kanagaraj போன படம் வந்து லியோவில் ஏற்பட்ட ஒரு சறுக்கல் அல்லது நெகட்டிவான விமர்சனங்கள், இதெல்லாம் மீறி lokesh kanagaraj பல இடங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, என்ன மாதிரியான ஒரு டைரக்டர் இல்லை என்ன ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ண டைரக்டருக்குலாம் வந்து முன்கூட்டியே வந்து ஒரு ரிலீஸ் டேட்டெல்லாம் புக் பண்ணாதீங்க, இதெல்லாம் நியாயமான ஒரு விஷயம் கிடையாது. அந்த அழுத்தம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால் ஃப்ரீயாக விட்டுருங்கன்னு. அப்படி ஒரு ஃப்ரீயாக விடப்பட்ட படம் தான் கூலி. கூலியோட எதிர்பார்ப்பு இப்போ அமீர் கானோட இன்டர்வியூ வேற லெவலில் போயிட்டு இருக்கு.
இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு 74 வயசு அவருக்கு, ஆக்டிவாக இருக்காரு. அவர் தான் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் படத்தை கொடுக்கணும் தமிழ் சினிமாவில் அப்படின்னும் பொழுது ஒட்டுமொத்த கவனமாக திரும்புது வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு கட்டத்தில் போர் அடிக்காதா? என்னையா அந்த மனுஷன் வந்து உங்களுக்கு நான் திரும்ப சொல்கிறது என்னன்னா, ஒரு துறையில் நீங்கள் தொடர்ச்சியாக இருந்தீங்கன்னா ஒரு தொய்வு ஒன்று ஏற்படுங்க வந்து. போதும் ஏன் வேற எதாவது டைவர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் இவருக்கான விஷயம் என்னன்னா, அதை வேற விதம் எப்படி டைவர்ட் பண்ணுறோன்னா, இமயமலை போகிறது, யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, தன்னை வந்து ஒரு இறைநிலைக்கு கொண்டு போய் அதை வந்து வேற விதமாக மாற்றிக்கிது, அதில் வந்து ஒரு எனர்ஜி ஏற்றிக்கிறாரோன்னு கூட எனக்கு தோணுது. ஆனால் இந்த கதை கேட்கறது, சூஸ் பண்ணுறது, இந்த டைரக்டர்கள்கிட்ட வந்து பேசுறது, இப்போ யாராவது ஒரு புது படம் ஒரு ஹிட் ஆயிடுச்சுன்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு அதை சம்மந்தப்பட்டவங்களை பாராட்டுறது, ஏதாவது கதை இருந்தால் சொல்லு தம்பி, அதான் மகன் வயசு உள்ள ஒருத்தர்கிட்ட சொல்லுங்க நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆர்வம் தாங்க இது எல்லா துறைக்கும் உண்டு. ஆர்வம் எங்கே மங்கி போகிறதோ அந்த துறையை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து காணாமல் போயிடுவாங்க. ஆனால் அந்த ஆர்வம் வயசாக ஆக வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுதான் ரஜினிகாந்த். நீங்கள் அந்த கதை தேர்வு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ரஜினி நடிக்க வந்து ஒரு 8 வருஷத்தில் 83வது வருஷம் ரஜினியோடைய கால் ஷீட்டை சத்யா மூவிஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க. ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க. டைரக்டர் யாருன்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ ரஜினி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏவிஎம், சத்யா மூவிஸு, அப்புறமா வந்து தேவ பிலிம்ஸ், இதுக்கு தான் பெரும்பாலும் கால் ஷீட் கொடுப்பாரு. பெரிய பெரிய நிறுவனங்கள். அப்புறம் ரைட்டு ஓகே லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ண பிறகு யார் டைரக்டர் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஏ ஜெகநாதன் அவரை வந்து ஓகே பண்ணிடுறாங்க. ரஜினிகிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் ஏ ஜெகநாதன் உங்களுக்கு ஓகே வந்தார். ஏ ஜெகநாதன் யார், என்ன படம் பண்ணியிருக்காருன்னு கேட்குறாரு. சார் இதயக்கனின்னு ஒரு படம் எம்ஜிஆரை வச்சு, எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த பிறகு அந்த படம்லாம் ஓடாதுன்னும் போது அந்த படத்தை ஓட வச்சவர் அவர். எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் இந்த முகம்லாம் வந்து அந்த வயதான இதுல இருந்தபோது அதெல்லாம் மேக்கப் பண்ணி எம்ஜிஆர் மீதான கவனத்தை கொண்டு வந்து பிரமாதமாக டைரக்ட் பண்ணிப்பார் ஏ ஜெகநாத். அப்படி இதயக்கனி படத்தை கொடுத்தவர் எம்ஜிஆர் வெற்றிக்கு இதயக்கனியும் ஒரு காரணம் அப்படி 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 அப்படின்ட்டு அதுக்குள்ளே டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்துக்கு வந்து கதை வசனம் வந்து பீட்டர் செல்வகுமார். இந்த 80-90 காலகட்டங்களில் மிக முக்கியமான ஒரு கதை வசனகர்த்தாங்க பீட்டர் செல்வகுமார். அவர் ஏன் அடுத்த கட்டத்துக்கு வரலன்னு தெரியல வந்து. அவர் ரொம்ப முக்கியமான விஜயகாந்துக்கும் அவர் ஒரு பெரிய பலமாக இருந்தவர். விஜயகாந்தோடைய ஆரம்ப கட்ட கால படங்களுக்கெல்லாம் அவர் தான். அப்போ பீட்டர் செல்வகுமார் அப்புறமா சத்யா மூவிஸ் என்ன டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ரஜினிக்கு என்னன்னா ஏ ஜெகநாத் யாரு அப்படின்னு இப்போ மாதிரி கூகுள் இருந்தால் சர்ச் பண்ணி பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ரைட்டு மறுநாள் நான் அந்த டைரக்டர் கூட சேர்ந்து அந்த படத்தை பார்க்குறேன் என்னன்றாரு. அப்போ ஏ ஜெகநாத் ரஜினிகாந்த் போய் இதயகனி படத்தை பார்க்குறாங்க. பார்த்து வெளியே வந்தோடனே ஆரம்பியோர்கிட்ட சொல்கிறாரு வந்து, இந்த படம் நம்ம பண்ணுவோங்க, பண்ணுவோம்.
ஓகே அப்படின்ட்டு. அந்த படம் தான் வந்து மூன்று முகம். இது என்ன காரணம்னா, இந்த சூஸ் பண்ணுறதுல இருக்குது பாருங்க. இப்போ வரைக்கும் அதுதான் ரஜினி. நீங்கள் 83ல இருந்த ரஜினி 2025 வரைக்கும் இப்படி ஒரு தேடல் இருக்கிற ஒரு மனுஷன் தான் வந்து மூன்று முகம் தெரியும் வந்து. தமிழ் சினிமாவில் போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் சம்பந்தப்பட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்கள், தங்கப்பதக்கத்துக்கு அடுத்தும் கூட சொல்லலாம். ஒரு அலெக்ஸ் பாண்டியன் அப்படின்ற அந்த கேரக்டர், ஒரு 3 ரஜினி. ஆக்சுவலாக ஒரு ரஜினியை ஒரு கேரக்டரில் 2 ரஜினி தான் ஒரு கேரக்டரில் நடிக்கிறதுக்கு வந்து ஜெய்சங்கர் கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ ஜெய்சங்கர் வந்து பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியாதுன்னு ரஜினியை அந்த கேரக்டர் ஒரு மாதிரி வித்தியாசமாக மாற்றி இதெல்லாம் பண்ணி அவரே நடிச்சிருந்தாரு. 3 கேரக்டரும் வித்தியாசமாக இருக்கும். உங்களை வந்து நிறைய பேர் இப்போ சொல்லுவாங்க, இன்றைய இளைஞர்களுக்கு வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தையும் தண்ணி அடிக்கிற பழக்கத்தையும் வந்து ரஜினிகாந்த் தான் பெரும்பாலும் கற்றுக் கொடுத்தாரு. அவரை ஒட்டி தான் அந்த 80களில் அவ்வளோ பேரும் தம்மும் தண்ணி அடிக்க ஆரம்பித்தாங்கன்னு. அந்த மூன்று முகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த தாராய பாட்டில் என்ன பண்ணுவார், இப்படி கையை வச்சு ஊற்றி இப்படி குடிப்பார். அதை ஏ ஜெகநாதே வந்து பார்த்துட்டான், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு. இல்லை சார், இதை பாருங்கள், இது ஒர்க் அவுட் ஆகும், இது பயங்கர கிளாப்ஸ் வரும், இது என்னுடைய தனித்துவம், என்னுடைய ஸ்டைலு, ஓகே அப்படின்ட்டாரு. தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ். அதில் குறிப்பாக வந்து அந்த அலெக்ஸ் பாண்டியன்ற கேரக்டர் தான். செந்தாமரைக்கு அவருக்கு நடக்கிற அந்த கான்வர்சேஷன் இருக்கு பாருங்க, பின்னி பெடலை எடுத்து பாப்பல. அந்த மேக்கப் வந்து ரஜினியை கூட உருவாக்கின்னு சொல்லுவாங்க. இந்த வாயெல்லாம் உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பல்லுலாம் செட் பண்ணி, விக்கே அவரே ரெடி பண்ணி, முகம்லாம் கொஞ்சம் பூசினா மாதிரிலாம் இருக்கும் வந்து. அந்த கேரக்டர் அப்படி உருவாக்குனது. அதுக்கு காரணம் என்னன்னா, சிவாஜி தான் என்னுடைய இன்ஸ்பயர். சிவாஜியோடைய தங்கப்பதக்கம் பார்த்துட்டு இப்படி ஒரு கேரக்டர் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு இருந்தப்போ, இப்படி ஒரு கேரக்டர் கிடைக்காத கிடைச்சது வந்து 3 கேரக்டரில் ஒரு கேரக்டர் வந்து போலீஸ் ஆஃபீஸர் விட்டு வெளுத்துருவேண்டா அப்படின்னு சொல்லி அடிச்சு நொறுக்குன ஒரு விஷயம் வந்து. அந்த படம் வந்து 125வது நாள் மதுரையில் ஓடி இருக்குது. மதுரையில் தான் வந்து அதுக்கான பாராட்டு விழா நடத்துகிறாங்க. முதல் முறையாக, அதாவது தென் மாவட்டத்தையே பார்க்காத ரஜினிகாந்த். ஏன்னா அவர் பெங்களூர்லேருந்து ட்ரெயின் பிடிச்சி சென்னைக்கு வந்துடுவார், சென்னையிலேருந்து நடிச்சுட்டு பெங்களூருக்கு போவார். அவர் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த புதுப்பேட்டை மியூசிக் அகாடமி பின்னாடி வந்து ஒரு வீட்டு மாடியில் வந்து ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க அவங்களோட நண்பர்களும். அதுக்கப்புறம் வீடு வாங்கிட்டார் வந்து. ஆனால் அந்த தென் மாவட்டத்தை பார்க்காத ஒருத்தர் மதுரையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கார். மதுரைக்குள்ளே போய் அவருக்கு ஒரு பயம், கட்டுக்கடங்காத கூட்டம். அப்போ வந்து அந்த கூட்டத்துக்குள்ளேயே ஒரு விவாதம் நடக்குதான். என்னன்னா, இந்த வந்த கூட்டம் வந்து ரஜினிக்காக வந்தவங்களா சிலுக்குக்காக வந்தவங்களா அப்படின்னு அது பந்தயம் கட்டுவாங்க இல்ல, அப்படி ஒரு பந்தயம் நடத்துறானுமா வந்து. அது வந்து சமமாக இருக்குதான் வந்து. ஏன்னா சிலுக்கு பக்கத்துக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குது. அப்போ ரஜினி வந்து அந்த கூட்டத்தை பார்த்துட்டு, எங்கேயோ கர்நாடகாவில் பிறந்தோம், இதுவாக இருந்தோம், இங்கே தமிழ் நடிக்க வந்தோம், ஒரு வில்லனா நடிக்க வந்தோம், ஒரு கேரக்டர் ரோல் நடிக்க வந்தோம். நம்மளை பார்த்தீங்கன்னா ஒரு என்ன பண்ணுறது, ஒரு 6வது 7வது வருஷத்துலேயே நம்மளை இந்த உயரத்துக்கு கொண்டு போய் இந்த ரசிகர்கள் இப்படி பந்தளிக்கிறாங்களே, நம்மளை பார்த்து இப்படி இது பண்ணுறாங்களேன்னு அந்த மேடையில் அழுதுகிட்டே பேசினாப்புல. அப்புறம் ரஜினி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக போலீஸ் அதிகாரி நடிச்சிருந்தேன். எங்கள் அப்பா வந்து ஒரு நேர்மையான போலீஸ்காரர். அவருக்கு இந்த படத்தை போட்டு காமின்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசை எனக்கு நிறைவேறமா போயிடுச்சு.
நான் இது மாதிரி ஒரு கேரக்டர் நடிக்க போகிறேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், ஆனால் அதை நிறைவேறாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்ன ஒரு ரஜினிகாந்த் தான் வந்து இன்றைக்கு ஜெயிலர்லேயும் அதே தான், ஒரு போலீஸ் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறார். அந்த எனர்ஜி எங்கேயும் மாறவே இல்லை பாருங்க, அந்த கொய்வே ஏற்படல. எத்தனை கேரக்டர் பண்ணியிருப்பார். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். இந்த கூலி படத்தில் விரைவில் ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுது. ரஜினிகாந்த் டி ராஜன் சம்மந்தப்பட்ட அப்டேட். ஏன்னா டிஆர் குரலில் ஒரு பாட்டு ஒன்று விரைவில் ரிலீஸ் ஆகும்போது எப்படி இருக்கும் பாருங்க. மாசு வந்து ஒரு காலத்தில் வந்து டிஆருக்கும் ரஜினிக்கும் வந்து ஒரு ஒரு டக்கா போயிட்டு இருந்து, நேரடியான டக்கப்பில். ஏன்னா டிஆர் படம் ரிலீஸ் ஆகும்போது ரஜினிகாந்த் படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும். அந்த படங்கள் சமமாக ஓடினாலும் சில சமயம் டிஆர் படங்கள்லாம் வந்து அடிச்சு தூள் கலப்புன்னு தான் உண்டு. அப்போ நிறைய விமர்சனங்கள்லாம் கூட பத்திரிகையில் எழுதுனது உண்டு. இப்போ இப்போ தான் வந்து ஒரு நபர் வந்து ரஜினி படத்துக்கு டக் கொடுக்குறாரு அப்படின்னு. அந்த சமயத்தில் தான் ரஜினி கிட்ட வந்து ஒரு படத்துக்கு நான் உங்களை வச்சு படம் பண்ணணும், ஒரு கதை சொல்லணும் டிஆர் முடிவு பண்ணி, சரி வாங்க கதை சொல்லுங்க வாங்க அப்படின்னு போய் உட்காந்து சொல்கிறார். சார் உங்கள் கேரக்டர் பேர் வந்து செயின்ட் ஜெயபால், கையில் வந்து ஒரு சைக்கிள் சைனை சுற்றிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஸ்டைலில் ஒரு வஸ்தாது நீங்கள், ஆனால் நல்லவன், எங்கே எதுவாக நடந்தாலும் செயின் ஜெயபால்னு ஒரு பேரை கேட்டால் அத்தனை பேரும் அரண்டு போயிடுவாங்க அப்படின்னு ஃபுல் கதையும் சொல்லி, அது ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட்டு, குடும்ப சென்டிமெண்ட்டு எல்லாத்தையும் முடிச்சு சொல்லி முடிச்ச உடனே ரஜினி டபுள் ஓகே, நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கள். அது அந்த படத்தை வந்து டி ராஜன் தான் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது, அவர் தான் ப்ரொடியூசர். ஆனால் வந்து ஒரு ஏவிஎமோ ஒரு விஜயவாகினியோ ஒரு சத்தியமோ பண்ணட்டும் அப்படின்னு டிஆர் அதுக்கு ஒத்துக்கல. நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு, இல்லை நீங்கள் பண்ணுறதா இருந்தால் வேணான்னு சொல்லி அவ்வளோ ஒரு சின்ன முரண்பாடு ஏற்பட்டு அதை தான் வந்து டிஆர் பண்ணியிருந்தார் செயின் ஜெயபால் அப்படின்னு. அந்த படம் வந்து உயிருள்ள ஒரு ஷா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த செயின் ஜெயபால் வந்து ரஜினி அப்படி செயினை பிடிச்சின்னு பண்ணியிருந்தா அப்படின்னு இருக்கும், வந்து வேற லெவலாக இருக்கும். பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி படமும் ஒன்று சூப்பர் ஹிட்டு. இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ பேரையும் தாண்டி ஒரு மனுஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறார். வந்து யார் டிஆரை தாண்டி சிம்பு, சிம்புக்கு போட்டியாக ஒரு நபராக வந்து ரஜினி இருந்துட்டு இருக்காருன்னா இதுதாங்க வந்து ஒரு காலம், ஒரு மனிதனை சூப்பர் ஸ்டாராக ஒரு உயரத்தில் கொண்டு வந்து வைக்கிறது. இதே நார்த்தில் இருக்கிற அமீர் கான் சொல்கிறாப்புல, இந்த படத்தை நான் நடிக்கலாமா வேணாவா, இதுவாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொன்னப்போ, நான் உள்ளே வந்தப்போ இந்த படம் என்னுடைய கேரக்டர் வேற மாதிரி மாறிடுச்சு. இந்த படம் நீங்கள் பாருங்க, அவங்களாம் தெரியும். வந்து இந்த படம் எடுத்த லோகேஷுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு வந்து அமீர் கான் வந்து. இல்லை சாதாரண விஷயமா? ஏன்னா பாலிவுட்டில் அமீர் கான் ஆகட்டும், ஷாருக் கான் ஆகட்டும், சல்மான் கான் ஆகட்டும், இவங்களுடைய படங்கள்லாம் சமீப காலமாக ஓடல. சவுத்துலேருந்து வர பேன் இண்டியா படங்கள் தான் அங்கே வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் ஒரு கேப் விட்டு வரிசையாக இட்டு கொடுத்தாப்புல. அமீர் கான் அதுக்காக தான் ஒரு 3 வருஷம் கேப்புக்கு அப்புறம் இப்போ இது பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி அவர் இன்டர்வியூ முழுக்க பேசுறது எதுன்னா coolie rajinikanth, coolie rajinikanth, lokesh kanagaraj அப்படி. இப்போ கூலி மேலே பெரிய எதிர்பார்ப்பு. ஆகஸ்ட் 14 ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் ஒரு அப்டேட் கூட போட்டிருப்பார். அமீர் கானுக்கும் லோகேஷுக்கும் ஒரே நாளில் பிறந்த நாள். அப்போ வந்து வாழ்த்து சொல்லி லோகேஷ் போட்டிருப்பார் வந்து.
எனக்கு 40 வயசு, அமீர்கான் சாருக்கு வந்து 60 வயசு, ரஜினிக்கு 50ன்னு போட்டிருப்பாரு. ஓ, என்ன ரஜினிக்கு 50ன்னு போட்டிருக்கு, என்ன இது இருக்குன்னு பார்த்தா அன்றைக்கி அந்த போட்ட பதிவு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகை. ஒரு ஹோலி பண்டிகை என்று தான் சிவாஜி ராவ் என்ற பெயரை ரஜினிகாந்த்னு மாற்றி வச்சிருக்காரு கே பாலச்சந்தர். அது போட்டிருப்பார். இது எங்கெங்கெல்லாம் ஒரு மனுஷனை வந்து கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்க. அதனால் வந்து கூலி நிச்சயமாக என்னுடைய கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி அடிக்கும் என்பதற்கான இன்னொரு காரணம் என்னன்னா, அமீர்கான் பேசுறது ஒரு படம், நான் திரும்பவும் சொல்கிறேன், நார்த்தில் ஒரு 400 450 கோடி வசூல் பண்ணிச்சுன்னா அந்த படம் பேன் இண்டியா படம், அந்த படம் 1000 கோடிங்க வந்து. நீங்கள் வந்து புஷ்பா 2லேருந்து எல்லாத்தையும் எடுத்துங்க, நீங்கள் KGF 1, KGF 2, Kantara எல்லாமே எடுத்துங்க, 400 க்ரோஸ் இந்த படம் சொல்லி அடிக்கும்னு என்னுடைய கணிப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.